ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த கோல்ட் சீசன் வந்துட்டு இருக்கு. டிசம்பர் ஜானில் மழையெல்லாம் இருக்கும். உங்களுக்கு நிறைய sinus இஷ்யூஸ் இருக்கும், மூக்கு அடைச்சிக்கும். சைனஸ்ங்கிறது என்ன? இந்த மூக்கு பகுதியிலையும் இந்த இந்த புருவத்துக்கிட்டையும் ஒரு மாதிரி திக்காக ஒரு சளி கோத்துக்கிறது. அந்த sinus கேவிட்டிஸ்ன்னு இந்த இடத்துலலாம் இருக்கும். இதில் வந்து நீர் கோத்துட்டு இங்கெல்லாம் ரொம்ப வலிக்குங்க இந்த இடத்துல. அதுக்கு ஆயுர்வேதால மூணு சொல்யூஷன் சொல்கிறாங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நீரை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணணுன்ட்டு. அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு சுடு தண்ணி, அது ஆறி போயிடுச்சுன்னா கூட ஃப்ளாஸ்கில் வச்சுட்டு அதுலேருந்து எடுத்து நீங்கள் குடிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணிங்கன்னா இந்த சளி பகுதியில் இருக்கிற அந்த நீர் வந்து இது நல்லா வந்து ட்ரீட் பண்ணி இந்த தொண்டை பகுதியில் இருக்கிற பிரச்சனைகளையும் கொஞ்சம் குறைக்கும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக ட்ரை பண்ணலாம். ரெண்டாவது ஆப்ஷன் டைம் டெஸ்டட். பல காலங்களாக பல வருடங்களாக பல யுகங்களாக நாம் பழகிட்டு வர்ற ஆவி பிடிக்கிறது, நீராவி பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நல்லா வெந்நீரை நல்லா கொதிக்க வைங்க. தலையை நல்லா போத்திட்டு ஒரு டவலை பக்கத்தில் வச்சுங்க. மூச்சை வேகமாலாம் இழுக்கணும்னு இல்லைங்க, அந்த ஆவி நல்லா மூக்கில் படணும். வெறும் வெந்நீர் வச்சு நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லாட்டினா கூட யூக்கலிப்டஸ் இருக்கு இல்லையா, அதை ஒரு சொட்டோ ரெண்டு சொட்டோ போட்டுட்டு நல்லா மூச்சை இழுத்து நல்லா விட்டிங்கன்னா இந்த பகுதியில் இந்த கப்பு மாதிரி இருக்கும், இதில் இதில் இருக்க சளி வந்து இந்த இடத்துல இந்த புருவத்துக்கு மேலே இந்த இடத்துல சளி இங்கெல்லாம் ரொம்ப வலிக்கும். அந்த sinus இருந்தால் சில சமயம் இங்கேயும் வலியும் வரும் உங்களுக்கு. ஒரு பகுதிக்கு கூட சில பேர் ஒத்தத்தல் வலின்னு வரும். அந்த மாதிரி இருந்தால் கூட அந்த யூக்கலிப்டஸ் போயிட்டு அங்கே உள்ளே இருக்கிற அந்த பேத்தோஜென்ஸ்ன்னு சொல்கிறாங்க, உள்ளே இருக்கிற ஜெர்ம்ஸ் இதெல்லாம் வந்து அது வந்து கொன்னுடும். அது அது கில் பண்ணுறதுக்கான பாக்டீரியாவை அழிக்கிறதுக்கான சக்தி இருக்குது. நீங்கள் இதை தொடர்ந்து செய்யலாம். ஃப்ரீக்குவன்சி வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா செய்யுங்க. இல்லை ஆஃபீஸ்க்கு போகிறதா இருந்ததுன்னா காலைல ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை வந்தோடனே செய்யுங்க. ஆனால் ஆஃபீஸ் நேரத்துலையுமே உங்களுக்கு எல்லா இடத்துலையும் டிஸ்பென்சர் இருக்குங்க, வாட்டர் டிஸ்பென்சர்னு. அதில் சுடு தண்ணி கிடைக்குது. அந்த சுடு தண்ணியை நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருங்க, சிப் பண்ணிகிட்டே இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். மூணாவது விஷயம், தேன் இருக்கு இல்லையா, அதில் மஞ்சள் பொடியை சேர்த்துங்க. அப்புறம் அந்த பெப்பர் சொல்கிறோம் இல்லையா, மிளகு, அதை நல்லா தூளாக்கி அதில் போட்டுருங்க. இது ரெண்டையும் நல்லா கலந்துட்டு இஞ்சி இஞ்சி வந்து கிரேட்டிங்னு சொல்லுவாங்க, அப்படி துருவிடுறது. துருவிட்டு அதையும் நீங்கள் போட்டுட்டு அந்த மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இதுவுமே நல்லா உங்களுக்கு எஃபெக்ட் இருக்கும். தயவுசெய்து தேனை சுட வச்சிடாதீங்க, அது வந்து பாய்சனாக மாறிடும். சுட சுட வைக்காமல் இந்த காம்பினேஷன் எடுத்துங்க. இந்த மூணை ட்ரை பண்ணுங்கள். சளி பாருங்கள், மூணுலேருந்து நாலு நாளைக்குள்ளே உங்களுக்கு அந்த sinus பிரச்சனை போய் தலைவலியும் உங்களுக்கு சுத்தமாக போயிடும். முயற்சி செஞ்சு பாருங்கள். Thank you so much. Bye bye.